மாபெரும் இரண்டாம் ஆண்டு மின்னொலி kabaddi. கடைசி 5 நிமிடம். வெற்றி வாகை சூடுவது யார்?
தம்பி லைன் நம்பர் யாரியா? கவனமா இருக்கணும். இந்த ஒரு மேட்சுக்கு ஓகே. தம்பி லைன் நம்பர் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸ்கோர் மிஷின் ஆன் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. Do or die.
Do or die. மாபெரும் இரண்டாம் ஆண்டு மின்னொலி kabaddi போட்டிக்கு நன்கொடை கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் விஜய் மற்றும் விநாயகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். MUK Vinayagar sports club மேல உப்புலிக்குண்டு 1 புள்ளிகளும் K.கிருஷ்ணாபுரம் 1 புள்ளிகளும் பெற்று ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொள்கிறார்கள். இதுவே ஆட்டத்தின் கடைசி ஆட்டம். மாபெரும் இரண்டாம் ஆண்டு மின்னொலி kabaddi போட்டியின் கடைசி ஆட்டம். மேல உப்புலிக்குண்டு விநாயகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் 2 புள்ளிகளும் K.கிருஷ்ணாபுரம் 1 புள்ளிகளும் பெற்று விநாயகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் முன்னிலையில் உள்ளது. மாபெரும் இரண்டாம் ஆண்டு மின்னொலி kabaddi போட்டிக்கு நன்கொடை கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்துள்ளது அனைத்து நல்லவங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தமையும் உறுத்தாக்கிக் கொள்கிறோம். K.கிருஷ்ணாபுரம் 2 வெற்றி புள்ளிகளும் விநாயகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் 3 வெற்றி புள்ளிகளும் பெற்று முன்னிலையில் உள்ளது. லைன் நம்பர் கரெக்டாக பார்த்துக்கோங்க. மாபெரும் இரண்டாம் ஆண்டு kabaddi போட்டியின் கடைசி ஆட்டம்.
விநாயகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் 3 வெற்றி புள்ளிகளும் K.கிருஷ்ணாபுரம் 3 வெற்றி புள்ளிகளும் இரு அணிகளும் சம அளவில் உள்ளன. இரு அணிகளும்
Third raid.
MUK Vinayagar sports club மேல உப்புலிக்குண்டு 4 புள்ளிகளும் K.கிருஷ்ணாபுரம் 3 வெற்றி புள்ளிகளும்.
Third raid.
Do or die. MUK Vinayagar sports club 5 வெற்றி புள்ளிகளும் ஏய் ஹரி தள்ளி உட்கார்ற எந்திரிச்சான் போடா. K.கிருஷ்ணாபுரம் 3 வெற்றி புள்ளிகளும்.
அது சொல்லுங்கண்ணே, நீ தான் ஸ்டார்ட் பண்ணணும். அவன்கிட்ட அதான் சீட் தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
சரவணன் ஐத்தமை ஒன்று.
லைன் நம்பர் கீழே பாரியா, லைன் நம்பர் கீழே பாரியா, லைன் நம்பர் கீழே பாரியா.
K.கிருஷ்ணாபுரம் 4 வெற்றி புள்ளிகளும். கடைசி மேட்ச்ல அப்பதான் விநாயகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் 6 வெற்றி புள்ளிகளும், K.கிருஷ்ணாபுரம் 4 வெற்றி புள்ளிகளும். மேல உப்புலிக்குண்டு 6 வெற்றி. Do or die third raid.
Last 5 minute team captain கவனத்துக்கு லாஸ்ட்.
ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம். வெற்றி வாகை சூடுவது யார் எனக்கான ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம். நடுவரின் தீர்ப்பு இறுதியானது உறுதி. Do or die.
ஆளை கையில வச்சுக்கோங்க. மேல உப்புலிக்குண்டு 7 வெற்றி புள்ளிகள், K.கிருஷ்ணாபுரம் 5 வெற்றி புள்ளிகள். ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். வெற்றி வாகை சூடுவது யார் எனக்காக? கடைசி 4 நிமிடம்.
Third
Third raid do or die.
last 3 minute team captain last.
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம். வெற்றி வாகை சூடுவது யார் எனக்கான? ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம்.
ஏ தம்பி வெளியே போறியா?
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. தம்பி, நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. தம்பி, நடுவரின் தீர்ப்பு இறுதியானதுப்பா. Do or die. மேல உப்புலிக்குண்டு 8 வெற்றி புள்ளிகளும், K.கிருஷ்ணாபுரம் 5 வெற்றி புள்ளிகளும். நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. மேல உப்புலிக்குண்டு 9 வெற்றி புள்ளிகளும், K.கிருஷ்ணாபுரம் 5 வெற்றி புள்ளிகளும். கடைசி 2 நிமிடம். ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். வெற்றி வாகை சூடுவது யார் எனக்கான ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம்.
MUK Vinayagar sports club 9 வெற்றி புள்ளிகளும், K.கிருஷ்ணாபுரம் 5 வெற்றி புள்ளிகளும். ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். விநாயகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் MUK 9 வெற்றி புள்ளிகளும், K.கிருஷ்ணாபுரம் 5 வெற்றி புள்ளிகளும். சூப்பர் சூப்பர், சிறப்பான ஆட்டம், மிக சிறப்பான ஆட்டம். Third raid. MUK Vinayagar sports club 10 வெற்றி புள்ளிகளும், K.கிருஷ்ணாபுரம் 5 வெற்றி புள்ளிகளும். சரி. 6 வெற்றி புள்ளிகளும், MUK Vinayagar sports club மேல உப்புலிக்குண்டு 10 வெற்றி புள்ளிகளும். மேட்ச் வின் பை மேல உப்புலிக்குண்டு விநாயகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்துகிறோம்.
முதல் கோப்பையை வெற்றி செல்வது.
மேட்ச் வின் பை மேல உப்புலிக்குண்டு விநாயகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் என்பதை தங்கள் மத்தியில் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம்.